கன்னியாகுமரி போயிருந்தோம். விஐபி காட்டேஜ், அந்த கவர்மெண்ட் காட்டேஜில் வந்து நாங்கள் வந்து தங்கியிருந்தோம். எங்களுடைய பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானை சார்ந்த ஜட்ஜு அந்த குடும்பத்தோட வந்து தங்கியிருந்தார். அவர், அவர் மனைவி, 2 பெண் குழந்தைகள், அதாவது காலேஜ் படிக்கிற பசங்க, ஒரு பையன், ஒரு வந்து அந்த சைட் சீயிங் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த அந்த ஜட்ஜோட அம்மா வந்து எங்ககிட்ட ஒரு லைட்டாக ஒரு கேள்வி கேட்டாங்க. இது என்ன இவ்வளோ பெரிய சிலை வச்சிருக்காங்களே, அவங்க என்ன போயிட்டாங்க, இவ்வளோ பெரிய சிலை வச்சிருக்காங்களே, இது யாரோட சிலை, என்ன விஷயம்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு தமிழ் மட்டுமே தெரிஞ்சிருந்தா டாக்டர் கலைஞர் அவர்களே, உங்களுடைய புகழை கூட ஒரு ராஜஸ்தானை சார்ந்தவர்களுக்கு என்னால் சொல்லியிருக்க முடியாது. ஏதோ ஆங்கிலம் கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்சதுனால நான் உங்ககிட்ட கம்யூனிகேஷன் பண்றேன். ஏன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன் கலைஞர் வந்து அந்த திருவள்ளுவர் சிலையை தூக்கிட்டு போய் அங்க வச்சாரு? 133 அதிகாரம் கடவுள் வாழ்த்துன்றது இல்லவே இல்லைன்னு இவங்க அடிச்சு பேசிட்டு இருந்தாங்க. அதை வந்து திணிக்கப்பட்டிருக்குன்னு. அப்ப 132 அடி தானே வச்சிருக்கணும் சிலையை. நல்லா நியாயமா சொல்லுங்க. ஏன் 133? அவருக்கு தெரியும், அவர் நிஜமாலே அறிவாளி, நிஜமாலே ஞானி, தெரியும். ஏதோ ஒரு பொய்யை வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டோம், ரொம்ப நாள் இதுக்கு மறைக்க முடியாது. ஒரு காலகட்டம் வரும்பொழுது நான் ஏன் இங்க வச்சேன்னு சொல்லிட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு பல பேருக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாது. என்னோட யூகத்தின் அடிப்படையில் இல்லை, இதான் உண்மை. தமிழ்நாடு என்பது இந்த மூன்று சமுத்திரங்களுக்கு இடையே கீழே அமிழ்ந்து மூழ்கப்பட்டிருக்கிறது, கடலால் சூழப்பட்டு மூழ்கி இருக்கிறது அப்படின்றத மென்ஷன் பண்ண. அந்த தமிழ்நாடு என்பது ஒரு பெரிய கண்டம். அந்த கண்டம்தான் குமரி கண்டம். ஆங்கிலத்திலே வந்து லெமுரியா கான்டினென்ட் அப்படின்றது வந்து சொல்லுவோம். இந்த மிகப்பெரிய கண்டம் நீங்க கூகுள்ல போடுங்க, கூகுள்ல கூட வரும். இந்த மிகப்பெரிய லெமுரியா கண்டம் அப்படியே நேரா போய் மடகாஸ்கர் தீவு அது வரைக்கும் போய் கனெக்ட் ஆகுது ஆப்பிரிக்கா கான்டினென்ட்ல.